பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தினமும் ஒரு இபாதத்தை எடுத்து கையோடு அதை வந்து ஓதி அமல் செய்து கொண்டு வருகிறோம். அதுல இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே நிறைய பேர் வந்து கமெண்ட்ல வந்து இதை பத்தி கேட்டிருந்தீங்க. அதாவது எங்களுக்கு அடிக்கடி பிரச்சனைகள்லாம் வருது, துன்பங்கள் இருக்கு, வேதனைகள் இருக்கு, மனக்கவலைகள் இருக்கு, கஷ்டங்கள் இருக்கு, அதையெல்லாம் போக்கிக் கொள்ளக்கூடிய அதற்கு ஒரு தீர்வாக இருக்கக்கூடிய இபாதத்தை சொல்லுங்க, வாஜிஃபாவை சொல்லுங்கன்னு கேட்டிருந்தீங்க. இன்னைக்கு நம்ம கொண்டு வந்திருக்கக்கூடிய மூன்று வார்த்தைகள் இருக்கு பாருங்க. சுபஹானல்லாஹ், ரொம்ப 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 சிறந்த வார்த்தைன்னு தான் நம்ம சொல்லணும். இதை ஓதினால் ஒரு மனிதனுடைய அது கவலையா இருந்தாலும் சரி, துன்பமா இருந்தாலும் சரி, அது லேசாகும். அதே மாதிரி எந்த பிரச்சனை வந்தாலும் அந்த பிரச்சனையை வந்து இது லேசாக்கும். எனக்கு பிரச்சனை வந்த போது நான் யாரிடத்துல சொல்றதுனே தெரியாம கவலையோடு நான் இதை தான் ஓதியிருக்கேன். அந்த பிரச்சனைக்கான தீர்வை அல்லாஹ் உடனடியாக வந்து கொடுத்திருக்கான். இந்த வார்த்தைகளே வந்து பாத்தீங்கன்னா எப்படி இருக்குன்னா, நீங்க கேட்கும் போதே உங்களுக்கே புரியும், ஆமா இது கண்டிப்பா நம்மளுடைய பிரச்சனைகளை லேசாக்கியே தீரும்ட்டு. அப்படிப்பட்ட வார்த்தைகள் தான் இந்த வார்த்தைகள். எல்லா பிரச்சனையும், எல்லா கவலையும், எல்லா சோதனையுமே உங்களுக்கு நீக்கிவிடும். அது வந்து திடீர்னு வந்தாலும் சரி, இல்லை வந்து நீண்ட நாளாக உங்களுக்கு அது இருந்துட்டு இருக்குது அப்படின்றாலும் சரி, அது எப்படிப்பட்ட பிரச்சனையும் கவலையும் துன்பமுமாக இருந்தாலும் சரி, அது உடல் ரீதியாக ஏற்பட்டிருக்கக்கூடிய பிரச்சனையும், இல்லை மன ரீதியாக ஏற்பட்டிருக்கக்கூடிய பிரச்சனையும், வாழ்க்கையில ஏற்பட்டிருக்கக்கூடிய பிரச்சனையும், இல்லை வந்து பணம் ரீதியாக ஏற்பட்டிருக்கக்கூடிய பிரச்சனையும், எல்லா பிரச்சனைக்கும் இதுல தீர்வு இருக்கு. ரொம்ப இலகுவான அமல் தான் சொல்லணும். இதை நீங்க ஓதி பாருங்க. இப்ப நான் அந்த மூணு விஷயத்தையும் ஒன்னொன்னா சொல்லி அதனுடைய அர்த்தத்தை சொல்லி நம்ம கையோட ஓதிக்கலாம். வெறும் ஒரு அஞ்சு நிமிஷத்துல இதெல்லாம் ஓதிடலாம். ஆனா நம்ம கேட்கும் போதே ஓதி பலன் பெறும் போது நமக்கு எப்படி இருக்கும்னா, அந்த அமலை செஞ்ச திருப்தி இருக்கும். இல்லை நம்ம கேட்டுட்டு போயிட்டோம்னா அதை நம்ம செய்வோம், அப்புறம் செய்யலாம்னு நினைப்போம், அதுக்கப்புறம் செய்யாமலே போயிடுவோம். நிறைய பேருக்கு வந்து ஓத தெரியறதில்ல, அதனால ஓதி போடுங்கிறாங்க, தமிழ்ல போடுங்கிறாங்க. அதனாலதான் நம்ம இப்படி ஓதி தமிழ்லயே போட்டுறோம். தினமும் இந்த மாதிரி ஒரு விஷயத்தை எடுத்து போட்டுட்டு இருக்கோம். மறக்காம நம்மளோட சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்க தினமுமே ஒரு இபாதத் செய்து வர்றதுக்கு வெறும் ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ள, பத்து நிமிஷம் கூட இருக்காது, அதுக்குள்ள நீங்க ஒரு இபாதத் செய்யறதுக்கு எளிமையான வழியாக நம்மளுடைய வீடியோக்கள் இருக்கும். இப்ப நான் அந்த மூணு விஷயத்தையும் சொல்றேன். அதுல முதல் விஷயம் வந்து பாத்தீங்கன்னா, இதை வந்து ஹஜ்ரத் மக்ஹூல் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் வந்து அறிவிக்கிறாங்க. யார் இதை ஓதுறாங்களோ அவர்களுக்கு ஏற்படக்கூடிய கவலைகள், துன்பங்கள்னு சொல்லி எழுபது விஷயத்தை அல்லாஹ் போக்கி விடுவான். அதுல ரொம்ப குறைந்தபட்சம்னு வந்து பார்த்தா ஏழ்மை, நமக்கு இருக்கக்கூடிய அந்த வறுமை இருக்கு பாருங்க, அந்த வறுமையை கூட இது போக்கிவிடும். நம்மளுடைய கவலையில அதிகமாக நமக்கு கஷ்டம் கொடுக்கக்கூடியது நம்மளுடைய வறுமை தான். அப்படிப்பட்ட வறுமை தான் இருக்கிறதுலே குறைந்த நிலைமைனா, அதை விட எழுபது மடங்கு வந்து எத்தனையோ பிரச்சனைகளுக்கு இதுல தீர்வு இருக்கு. அதனால இதை வந்து பதினேழு முறை ஓதிக்கோங்க. இது என்னன்னு பாத்தீங்கன்னா, லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹி வலா மன்ஜஅ மினல்லாஹி இல்லா இலைஹி அப்படிங்கக்கூடிய வார்த்தை தான். இதற்கு வந்து பாத்தீங்கன்னா அர்த்தம் என்னன்னா, தீமையை விட்டு விலகுவதும் நன்மையை செய்ய சக்தி பெறுவதும் அல்லாஹுவை கொண்டே தவிர வேறில்லை, வணக்கத்துக்குரியவன் அவனை தவிர வேறு யாரும் இல்லை, அவனிடத்திலேயே நாங்க வந்து உதவி தேடுறோம் அப்படின்னு அர்த்தம். இப்ப இதை கையோட பதினேழு முறை ஓதிட்டு அடுத்ததை வந்து பார்க்கலாம். இப்ப இதை ஓதிக்கொள்ளுங்க. லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹி வலா மன்ஜஅ மினல்லாஹி இல்லா இலைஹி லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹி வலா மன்ஜஅ மினல்லாஹி இல்லா இலைஹி. லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹி வலா மன்ஜஅ மினல்லாஹி இல்லா இலைஹி. லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹி வலா மன்ஜஅ மினல்லாஹி இல்லா இலைஹி. லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹி வலா மன்ஜஅ மினல்லாஹி இல்லா இலைஹி. லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹி வலா மன்ஜஅ மினல்லாஹி இல்லா இலைஹி. லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹி வலா மன்ஜஅ மினல்லாஹி இல்லா இலைஹி. லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹி வலா மன்ஜஅ மினல்லாஹி இல்லா இலைஹி. லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹி வலா மன்ஜஅ மினல்லாஹி இல்லா இலைஹி. லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹி வலா மன்ஜஅ மினல்லாஹி இல்லா இலைஹி. லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹி வலா மன்ஜஅ மினல்லாஹி இல்லா இலைஹி. லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹி வலா மன்ஜஅ மினல்லாஹி இல்லா இலைஹி. அடுத்தது இரண்டாவதாக வந்து பார்த்தீங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவங்களுடைய பிரச்சனையின் போது ஓதியிருக்காங்கன்னு சொல்லிட்டு அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தது ஹதீஸ்கள்ல வந்திருக்குது. அல்லாஹும்ம லா சஹ்ல இல்லா மா ஜஹல்தஹு சஹ்லன் வ அன்த தஜ்ஹலுல் ஹுஜ்ன இதா சீர்த்த சஹ்லன். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, யா அல்லாஹ், நீ எதனை எனக்கு லேசாக ஆக்கிறாயோ அதை தவிர வேற எதுவும் லேசாக இருக்காது. நீ நாடினா என்னுடைய கவலையை லேசாக்கிடுவ அப்படின்னு சொல்லக்கூடியது. அப்படின்னா நீ நாடினா எனக்கு லேசாயிரும், நீ லேசாக்குறது மட்டும் தான் லேசாகும் அப்படிங்கிறதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கஷ்டத்தோடு இருக்கும்போது ஓதியிருக்காங்க. அப்ப நம்ம பிரச்சனை தீரதுக்கு முதல்ல நம்ம இதை தான் ஓதிக்கொள்ள வேண்டும். இப்ப இதை கையோட பதினேழு முறை ஓதிட்டு அடுத்ததை வந்து பார்க்கலாம். ஓதிக்கொள்ளுங்க. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹும்ம லா சஹ்ல இல்லா மா ஜஹல்தஹு சஹ்லன் வ அன்த தஜ்அலுல் ஹுஜ்ன இதா சிஹ்த சஹ்லன். அல்லாஹும்ம லா சஹ்ல இல்லா மா ஜஹல்தஹு சஹ்லன் வ அன்த தஜ்ஹலுல் ஹுஜ்ன இதா சிஹ்த சஹ்லன். அல்லாஹும்ம லா சஹ்ல இல்லா மா ஜஹல்தஹு சஹ்லன் வ அன்த தஜ்ஹலுல் ஹுஜ்ன இதா சிஹ்த சஹ்லன். அல்லாஹும்ம லா சஹ்ல இல்லா மா ஜஹல்தஹு சஹ்லன் வ அன்த தஜ்ஹலுல் ஹுஜ்ன இதா சிஹ்த சஹ்லன். அல்லாஹும்ம லா சஹ்ல இல்லா மா ஜஹல்தஹு சஹ்லன் வ அன்த தஜ்ஹலுல் ஹுஜ்ன இதா சிஹ்த சஹ்லன். அல்லாஹும்ம லா சஹ்ல இல்லா மா ஜஹல்தஹு சஹ்லன் வ அன்த தஜ்ஹலுல் ஹுஜ்ன இதா சிஹ்த சஹ்லன். அல்லாஹும்ம லா சஹ்ல இல்லா மா ஜஹல்தஹு சஹ்லன் வ அன்த தஜ்ஹலுல் ஹுஜ்ன இதா சிஹ்த சஹ்லன். அல்லாஹும்ம லா சஹ்ல இல்லா மா ஜஹல்தஹு சஹ்லன் வ அன்த தஜ்ஹலுல் ஹுஜ்ன இதா சிஹ்த சஹ்லன். அல்லாஹும்ம லா சஹ்ல இல்லா மா ஜஹல்தஹு சஹ்லன் வ அன்த தஜ்ஹலுல் ஹுஸ்ன இதா சிஹ்த சஹ்லன். அல்லாஹும்ம லா சஹ்ல இல்லா மா ஜஹல்தஹு சஹ்லன் வ அன்த தஜ்ஹலுல் ஹுஸ்ன இதா ஷிஹ்த சஹ்லன். அல்லாஹும்ம லா சஹ்ல இல்லா மா ஜஹல்தஹு சஹ்லன் வ அன்த தஜ்ஹலுல் ஹுஸ்ன இதா ஷிஹ்த சஹ்லன். அல்லாஹும்ம லா சஹ்ல இல்லா மா ஜஹல்தஹு சஹ்லன் வ அன்த தஜ்அலுல் ஹுஸ்ன இதா ஷிஹ்த சஹ்லன். அல்லாஹும்ம லா சஹ்ல இல்லா மா ஜஹல்தஹு சஹ்லன் வ அன்த தஜ்அலுல் ஹுஸ்ன இதா ஷிஹ்த சஹ்லன். அல்லாஹும்ம லா சஹ்ல இல்லா மா ஜஹல்தஹு சஹ்லன் வ அன்த தஜ்அலுல் ஹுஸ்ன இதா ஷிஹ்த சஹ்லன். அல்லாஹும்ம லா சஹ்ல இல்லா மா ஜஹல்தஹு சஹ்லன் வ அன்த தஜ்அலுல் ஹுஸ்ன இதா ஷிஹ்த சஹ்லன். அல்லாஹும்ம லா சஹ்ல இல்லா மா ஜஹல்தஹு சஹ்லன் வ அன்த தஜ்ஹலுல் ஹுஸ்ன இதா ஷிஹ்த சஹ்லன். அடுத்து கடைசியாக பார்த்தீங்கன்னா எல்லா கவலையும் துன்பத்தையும் அல்லாஹ் போக்குவதற்கு சிறந்த ஒரு விஷயம்னா யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மீன் வயிற்றிலிருந்து ஓதிய அந்த துவா தான். அல்லாஹ் வந்து அதை ஓதினால் எப்பேற்பட்ட கவலையும் கஷ்டத்தையும் துன்பத்தையும் பிரச்சனையும் நீக்குவான். அந்த துவா தான் லா இலாஹா இல்லா அந்த சுபஹானக இன்னி குந்து மினல் ஸாலிமீன். இதனுடைய அர்த்தம், யா அல்லாஹ் வணக்கத்துக்குரியவன் உன்னை தவிர வேறு யாரும் இல்லை, எனக்கு நானே அநியாயம் செய்து கொண்டேன் அப்படிங்கிறதா இதனுடைய அர்த்தம். இதை இப்போ பதினேழு முறை ஓதிக்கோங்க. லா இலாஹா இல்லா அந்த சுபஹானக இன்னி குந்து மினல் ஸாலிமீன். லா இலாஹா இல்லா அந்த சுபஹானக இன்னி குந்து மினல் ஸாலிமீன். லா இலாஹா இல்லா அந்த சுபஹானக இன்னி குந்து மினல் ஸாலிமீன். லா இலாஹா இல்லா அந்த சுபஹானக இன்னி குந்து மினல் ஸாலிமீன். லா இலாஹா இல்லா அந்த சுபஹானக இன்னி குந்து மினல் ஸாலிமீன். லா இலாஹா இல்லா அந்த சுபஹானக இன்னி குந்து மினல் ஸாலிமீன். லா இலாஹா இல்லா அந்த சுபஹானக இன்னி குந்து மினல் ஸாலிமீன். லா இலாஹா இல்லா அந்த சுபஹானக இன்னி குந்து மினல் ஸாலிமீன். லா இலாஹா இல்லா அந்த சுபஹானக இன்னி குந்து மினல் ஸாலிமீன். லா இலாஹா இல்லா அந்த சுபஹானக இன்னி குந்து மினல் ஸாலிமீன். லா இலாஹா இல்லா அந்த சுபஹானக இன்னி குந்து மினல் ஸாலிமீன். லா இலாஹா இல்லா அந்த சுபஹானக இன்னி குந்து மினல் ஸாலிமீன். லா இலாஹா இல்லா அந்த சுபஹானக இன்னி குந்து மினல் ஸாலிமீன். லா இலாஹா இல்லா அந்த சுபஹானக இன்னி குந்து மினல் ஸாலிமீன். லா இலாஹா இல்லா அந்த சுபஹானக இன்னி குந்து மினல் ஸாலிமீன். லா இலாஹா இல்லா அந்த சுபஹானக இன்னி குந்து மினல் ஸாலிமீன். லா இலாஹா இல்லா அந்த சுபஹானக இன்னி குந்து மினல் ஸாலிமீன். அல்ஹம்துலில்லாஹ். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தினமும் நம்ம ஓதக்கூடியதை பார்த்து ஓதிவாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.